மகனே, உன்னை பெற்றபோது ஒரு தென்னையை நட்டு வளர்த்தேன். நீ படித்து வேலை வாங்கி வெளிநாட்டுல சந்தோஷமா இருக்க, எங்களை பத்தி கவலைப்படல. நீ ஒரு நாள் இமெயிலில் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது எங்கள் மேல் ஈமைத்த செய்தி உனக்கு கிடைத்திருக்கும். நீ இமெயிலில் பேசி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது எங்கள் மேல் ஈமைத்த செய்தி உனக்கு கிடைத்திருக்கும். நீ வராவிட்டாலும் பரவாயில்லை, நான் வளர்த்த தென்னை பாடையாகி என்னை சுடுகாடு கொண்டு சேர்க்கும். இந்த ஜென்மத்தில் என்னை சந்திக்க முடியாவிட்டாலும் டபிள்யூ டபிள்யூ டாட் காம் ஆவியல் உலகத்துல கண்டிப்பா உன்னை சந்திப்பேன் என்று சொல்லும் பொழுது, சேலையிலே தொட்டில் கட்டி இளைய ராசா என்று பட்டம் சூட்டி நான் தூங்க ராப்பகலா விழிச்சிருப்பா என் தாயி. சேலையிலே தொட்டில் கட்டி என ராசா என்று பட்டம் சூட்டி நான் தூங்க ராப்பகலா விழிச்சிருப்பா என் தாயி. நடைபழக நடவண்டியா நாள்தோறும் அவன் நடப்பா, என் பசி போக்க அடுப்பில் தினம் விறகாத்தா அவ எரிவா. என் பசி போக்க அடுப்பில் தினம் விறகாத்தா அவ எரிவா. நோயிலே படுத்திருந்தா விடிவெள்ளியா விழிச்சிருப்பா, நான் சிரிச்சா அவ சிரிப்பா, நான் அழுதா அவ அழுவா. சேலையிலே தொட்டு கட்டி என ராசா என்று பட்டம் சூட்டி நான் தூங்க ராப்பகலா விழிச்சிருப்பா என் தாயி. காலையிலே சொன்ன சொல்லு காதை விட்டு போகலையே, நேத்து வச்ச கருவாட்டு குழம்பின் காரம் போகலையே. மண் சுவத்தில் நீ பூசுன மாட்டுச் சாணம் உளரலையே அள வந்து அடிச்சு போக ஆயுசும் முடிஞ்சதம்மா. அள வந்து அடிச்சு போக ஆயுசும் முடிஞ்சதம்மா. அழுவோசை கேட்டகாதில் அழுவோசை கேட்டதம்மா. அலைவோசை கேட்டகாதில் அழும் ஓசை கேட்டதம்மா. செக்கர்வானம் சிவந்தது போல் மாறாத நினைவம்மா. செக்கர்வானம் சிவந்தது போல் மாறாத நினைவம்மா. நெல் உயர பனை உயரும் மின்னும் தாளை மடல் உயர வேளாங்கண்ணி மாதாவே வேதனையை தீர்க்கணுமே. வேளாங்கண்ணி மாதாவே வேதனையை தீர்க்கணுமே. வேளாங்கண்ணி மாதாவே வேதனையை தீர்க்கணுமே. சுனாமி அலையிலே தாயை பறிகொடுத்த இத்தனை அபலைகளின் சோக குரலாக என்னைக்கும் வேளாங்கண்ணி மாத மாதாவிடம் முறையிடும் நேரத்துல, தாய் மண்ணில் ஏன் இந்த சோதனையோ, நிலை தடுமாற மக்கள் படும் வேதனையோ, உயரும் வாழ்க்கை என்று ஒரு பக்கம் கனவு, உள்ளதும் பறிபோக பதறுது மனசு. தாய் மண்ணில் ஏன் இந்த சோதனையோ, நிலை தடுமாற மக்கள் படும் வேதனையோ, விலைவாசி ஏற்றம் என்ன மதங்கொண்ட யானையோ, மூக்கு கயிறருந்து முட்ட வரும் காளையோ. விலைவாசி ஏற்றம் என்ன மதங்கொண்ட யானையோ, மூக்கு கயிறருந்து முட்ட வரும் காளையோ. உரமும் மருந்தையினே உயரத்தில் பறக்குமோ? ஆ, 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 உரமும் மருந்து இனி உயரத்தில் பறக்குமோ? உயிர் காக்க முடியாமல் ஏழை ஜனம் தவிக்குமோ? தாய் மண்ணில் ஏன் இந்த சோதனையோ? நிலை தடுமாற மக்கள் படும் வேதனையோ? என்ன விதை விதைத்தாலும் என்ன பயன் கிடைத்தாலும் எங்களை சேர அந்த டங்கள் விடுமோ? என்ன விதை விதைத்தாலும் என்ன பயன் கிடைத்தாலும் எங்களை சேர அந்த தங்கள் விடுமோ? தங்க மோதிரத்தை அடகு வைக்க மனமில்லை, தங்க மோதிரத்தை அடகு வைக்க மனமில்லை, தாயகத்தை அடகு வைக்க துணிந்தனரோ? தாய் மண்ணில் ஏன் இந்த சோதனையோ? நிலை தடுமாற மக்கள் படும் வேதனையோ? தனியாரின் கைகளிலே வங்கி பணம் நிறையுமோ? எவர் எவர் கைகளிலே இன்சூரன்ஸ் கொளிக்குமோ? தனியாரின் கைகளிலே வங்கி பணம் நிறையுமோ? எவர் எவர் கைகளிலே இன்சூரன்ஸ் கொளிக்குமோ? நேருவின் கொள்கைக்கு நேருகின்ற துயரமோ? ஆ, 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 ஆ. நேருவின் கொள்கைக்கு நேருகின்ற துயரமோ? நேசிக்கும் பொதுத்துறையும் ஏலம் போகுமோ? தாய் மண்ணில் ஏன் இந்த சோதனையோ? நிலை தடுமாற மக்கள் படும் வேதனையோ? உயரும் வாழ்க்கை என்று ஒரு பக்கம் கனவு, உள்ளதும் பறிபோக பதறுது மனசு. தாய் மண்ணில் ஏன் இந்த சோதனையோ? சத்திய சோதனையை தந்த காந்தி மகான் நித்திரை கலைந்து வந்தால் என்ன நினைப்பான்? சத்திய சோதனையை தந்த காந்தி மகான் நித்திரை கலைந்து வந்தால் என்ன நினைப்பான்? ஆரிய தேசம் இது அடகு போகுதுன்னே. ஏ, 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 ஏ.
ஆருயிர் தேசம் இது அடகு போகுதுன்னு அழுதழுதே மீண்டும் செத்து விடவே நினைப்பார். அழுதழுதே மீண்டும் செத்து விடவே நினைப்பார். அழுதழுதே மீண்டும் செத்து விடவே நினைப்பார். நித்திரை கலைந்து காந்தி மகான் வந்தார். மீண்டும் இந்த மண்ணிலே செத்துவிடத்தான் நினைப்பான் என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டு அடுத்த வாய்ப்பு சந்திக்கிறேன். நன்றி.